கோல்மால் எப்படி பண்றாங்க தெரியுமா? மீட்டர் தப்பா போட்டு கணக்கு போட்டுருக்கோம். முந்நூறு கட்டினா எழுநூறுக்கு அடுத்தது போட்டாச்சு. திருப்பி எப்படி இதுக்கு வரும்? இனிஷியல் ரீடிங் செவன் ஹண்ட்ரட்னு போட்டு வச்சிருக்காங்க. புரியுதா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஒரு முந்நூறு யூனிட் கட்டணுமா? அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு வந்து ஒரு எழுநூறு யூனிட், ஆயிரம் யூனிட் ஆல்ரெடி ஓடிச்சு. நான்
வாங்க ஷேக் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படிலாம் அண்ணா. பார்மீன் குமார் ஹாய்ப்பா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஓகே, thank you ஷேக் அண்ணா, நன்றி. நீங்கள் தான் ஃபஸ்ட் லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி. Thank you Praveen, நன்றிப்பா. ரெண்டாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றிகள். புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே இந்த ஐடியை ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். செக்கு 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 அழகான செக்கு நீ, அந்த படம் தானே சொல்கிறீங்க?
வெறும் நான் ஏய் நானூறு யூனிட் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். திருட்டு பசங்க ஏமாத்திருக்காங்க. எழுநூத்தி பத்து யூனிட்டுக்கு பழைய ரீடிங்கும் இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மொத்தமே வந்து போன மாதம் முந்நூறு யூனிட் கட்டணுமா, அதுக்கப்புறம் ஒரு எழுநூறு யூனிட் கட்டணுமா, இப்போ நானூறு யூனிட் தான் வந்திருக்கு.
ம் ம்
ஆயிரம் ஆயிரத்தி நானூறுனா நானூறு தான் வரணும். அவங்க முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு முந்நூறு
கமெண்டே காணும்.
அவங்களுக்கு தான் லாபம். எப்படி கால்குலேட் பண்ணுற பாரு. கால்குலேட் பண்ணுறாங்க.
கால்குலேட்டர் மூவாயிரத்தி எட்நூறு. இதுலேயும் இல்லை, நோட் பேடில் போடு. இப்போ பேனா பேனா எனக்கே வேறு வாங்கடா வைக்கிறதுக்கான.
ம். இங்க என்ன யாருமே மெசேஜே பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னப்பா ஆச்சு? மெசேஜ் பண்ணுங்க.
குழந்தைங்க மேலே ஊத்துற போறீங்களா? அப்படி போடா, அப்படி போ, போ, அப்படி போ.
ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்.
கட்டினா ஆக்சுவலாக எழுநூத்தஞ்சு ரூபா தான் கட்டியிருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு எழுநூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா கட்டணும். இது ரெண்டுத்தையும் கட்டிட்டேன். இப்போது எழுநூறு முந்நூறு போக ஆயிரத்தி நானூறில் ஆயிரம் போச்சுன்னா மீதி நானூற்றி நாற்பது தான் இருக்கணும். நானூற்றி நாற்பது யூனிட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். செத்தான சாவடிக்கிறது பில் கால்குலேட் நானூற்றி நாற்பதுக்கு.